ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சன்மார்க்கம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சன்மார்க்க சாதனையை பற்றி வரையறுக்கிறார். இதோ அந்த பாடல். தான் அவனாகிதான் ஐந்தாம் மலம் சேற்று மோனம் அதாம் மொழிபால் முத்தராவதும் ஈனமில் ஞான அனுபூதியில் இன்பமும் தானவனாய் ஊரல் ஆன சன்மார்க்கமே. தான் அவனாகி தான் ஐந்தாம் மலம் செற்று. தான் அவனாகி என்றால் சன்மார்க்க வழியிலே செல்பவன். அவனே சிவமாகி தன்னிடம் பொருந்த வரும் மன அழுக்குகள் ஐந்தை நீக்கி. இந்த மன அழுக்குகள் ஐந்து என்றால் இந்த ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம், பிரியோதாய், இந்த ஐந்தும் மன அழுக்குகள். சன்மார்க்க வழியிலே செல்பவன் அவனே சிவனமாகி தன்னில் பொருந்தி வருகின்ற மன அழுக்குகள் ஐந்தையும் நீக்கி விடுவான். மோனம் அதாம் மொழிவால் முத்தராவதும். இங்கே மோனம் என்றால் மௌன நிலை. மௌன நிலையில் வாய் திறந்து சொல்லாமல் சொல்லிய ஓம் எனும் பிரணவப் பொருளை உணர்ந்து ஓதி முக்தி இன்பம் பெறுவது. முதலில் மனதில் தோன்றும் ஐந்து அழுக்குகள் மலங்களை நீக்குவது. இரண்டாவது ஞான அனுபவத்தில் ஓம் என சொல்லி முக்தி பெறுவது. ஈனம் இல் ஞான அனுபூதியில் இன்பம். ஈனம் இல் என்றால் குறை இல்லாத, ஞான அனுபூதி என்றால் ஞான அனுபவம். குறையே இல்லாத ஞான அனுபவத்தில் திளைத்து இன்பத்தை அடைவதும் தானவனாய் ஊரல் ஆன சன்மார்க்கமே. தானே சிவமாகி இருப்பதே சன்மார்க்க சாதனை என்று திருமூலர் சன்மார்க்க சாதனை என்றால் இங்கே வரையறுக்கிறார். இதைத்தான் அவர் தானவனாகிதான் ஐந்தாம் மலம் செற்று மோனம் அதாம் மொழிபால் முத்தராவதும் ஈனமில் ஞான அனுபூதியில் இன்பம் தானவனாய் ஊரல் ஆன சன்மார்க்கமே. சன்மார்க்க வழியில் செல்பவன் அவனே சிவமாகி தன்னிடம் பொருந்தி வருகின்ற மன அழுக்குகளை ஐந்தையும் நீக்கி மௌன நிலையில் வாய் திறந்து சொல்லாமல் சொல்லிய ஓம் எனும் பிரணவ பொருளை உணர்ந்தோதி முக்தி இன்பம் பெறுவதும் ஞான அனுபவத்தில் திளைத்து இன்பம் அடைவதும், தானே சிவமாகி அமர்ந்து சன்மார்க்க சாதனையை புரிபவர்களுக்கான இலக்கணம் என்று சன்மார்க்க சாதனையை பற்றி கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.